Hi students, welcome to Muppadai Defence Academy. SSC GD notification வந்தது. அதுல ஒவ்வொரு சப்ஜெக்டையும் எப்படி படிக்கணும், இந்த எக்ஸாமை எப்படி துவங்க ஆரம்பிக்கணும், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் இது மத்திய அரசு வேலை, இது ரொம்ப கஷ்டம், நான் தமிழ் மீடியத்திலே படித்தேன், இங்கிலீஷ் எனக்கு ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுவேன், சின்ன வயசுலேருந்தே எனக்கு மேக்ஸ் வராது, மேக்ஸ் ஒரு மெயின் சப்ஜெக்டாக இருக்கு, இப்போ ரீசனிங்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி ரொம்ப ஒரி பண்ணக்கூடிய மாணவர்களும் இருக்கீங்க. அப்போ அவங்களுக்காக சின்ன ஒரு அட்வைஸ் தான் இது. அந்த அளவுக்கு ரொம்ப கடினமான தேர்வும் கிடையாது. இங்க நிறைய பேர் அடுத்த ஸ்டேஜ் போனாலும் அவங்க எல்லாம் வெளியே போறது இந்த ஹைட்டு மெடிக்கல்ல தான் மேக்சிமம் வெளியே போவாங்க. ஓகேங்களா? அதனால போன வருஷம் அவ்வளோ வேகன்சி இருந்தது, பயப்பட வேணாம். வரும்போது 25 தான் வரும், போக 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 40 50 சொல்லிட்டு இன்க்ரீஸ் ஆயிரும். ஓகேங்களா? அப்ப இன்னைக்கு நம்ம தலைப்புல ஒவ்வொரு சப்ஜெக்டையும் எப்படி படிக்கணும் அந்த விஷயத்த பார்க்க போறோம். அது ஒரு சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை தான் சொல்லவும் போறோம். ஓகேங்களா? ரைட்டா? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணிக்கணும், இந்த எக்ஸாம் என்ன எக்ஸாம் தெரிஞ்சுக்கணும். எப்படி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல போலீஸ் பிசி எக்ஸாம் எழுதுறீங்களோ அதே மாதிரி மத்திய அரசுடைய ஒரு காவலர் தேர்வு தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல 7 இடத்துல இருக்குது. ஓகேங்களா? பிஎஸ்எஃப், சிஐபி, சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் சொல்லிட்டு ஒரு 7 துறைகள்ல காவல் தேர்வு, காவல்துறைக்காக நீங்க போக போறீங்க. அவ்வளவுதான். இது பேசிக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்க எழுதுற மாதிரி exam physical, height measurement, physical, medical. ஓகேங்களா? இதே தான் அங்கேயும். ஓகேங்களா? எக்ஸாமு பிசிக்கலு அது ரன்னிங் தான், ஆனால் இங்கே மார்க் கிடையாது பிசிக்கலுக்கு. ஓகேங்களா? எலிஜிபிலிட்டி தான். அப்புறம் ஹைட்டு, மெடிக்கல், அவ்வளோதான். இதுதான். ஓகேங்களா? இப்போ இது வந்து ரொம்ப கடினம் நினைக்கவே வேணாம், அந்த அளவுக்கு கடினமான தேர்வு கிடையாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் தெரிஞ்சுக்கலாமா? ரொம்ப எளிமையான எக்ஸாம் பேட்டர்ன் தான், ரொம்ப கஷ்டமான எக்ஸாம் பேட்டர்னே கிடையாது. ஓகேங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மேக்ஸ் எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தான். ஃபர்ஸ்ட் மேக்ஸ் 20 கொஸ்டின்ஸ் கேட்க போறாங்க. இது நான் எழுதி போட்டிருக்கிறதா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இப்போ நமக்கு இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு பத்தி சிலபஸ் பாக்குறோம். Maths 20 question, reasoning 20 question, GK 20 question, English 20 question, அவ்வளவுதான். மொத்தம் 4 டாபிக் தான். அந்தந்த டாபிக் உள்ள டீட்டெயில்டா சிலபஸ் இருக்கும், இந்தந்த டாபிக் டீட்டெயில் சிலபஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்ப 80 கொஸ்டின். இப்போ 80 கொஸ்டின்னா ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க், மொத்தம் 160 மார்க். நீங்க போயிட்டு பழைய கட் ஆஃப் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்ல 70, 68 அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ 80க்கு 70, 68 வரைக்கும் எடுக்கணுமா? அப்படி கிடையாது. ஓகேங்களா? இந்த 160க்கு 160 மார்க்குக்கு 70 மார்க்கு. ஓகேங்களா? அப்போ அதுதான் நிறைய பேர் அசால்ட்டா எடுத்திருக்காங்க. மேக்சிமம் ஒரு சில மாணவர்கள் தான் பாத்தீங்கன்னா ஒரு சில சப்ஜெக்ட்ல 20க்கு 20 போட்டவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இந்த 4 சப்ஜெக்டையும் எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்தந்த சப்ஜெக்டோடைய ஃபேக்கல்ட்டி, ஓகேங்களா, அந்தந்த துறை சார்ந்த நமக்கு வீடியோஸ் வரக்கூடியவங்க, இங்க நமக்கு லைவ் கிளாஸ்ல எடுக்கிறவங்க, ஓகே, நம்ம பிரான்ச்ல கிளாஸ் எடுக்கிறவங்க, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து டீட்டெயில்டா ஒரு 360 டிகிரியில ஒரு அனலைசிஸ் வீடியோ போட போறாங்க. அந்த வீடியோ அடுத்தடுத்த நாட்கள் வரப்போகுது. ஓகேங்களா? இப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸுக்கு மேம் வந்து பண்ண போறாங்க, ரீசனிங் சாரு, ஜிகேக்கு சாரு, இங்கிலீஷ்க்கு மேம் சொல்லிட்டு நாலு நாலு சப்ஜெக்ட்லையும் பார்த்தீங்கன்னா வரிசையா அந்த சிலபஸை டீகோட் பண்றோம். அந்த சிலபஸ்ல ஒவ்வொரு பாயிண்ட்ல இருந்தும் எத்தனை எத்தனை கேள்விகள் கேட்டிருக்கு. ஓகேங்களா? உதாரணத்துக்கு இப்போ மேக்ஸ்ல ப்ராஃபிட் லாஸ், லாபம் நஷ்டம் அப்படி ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாபிக் இருந்து இதுக்கு முன்னாடி எஸ்எஸ்சி ஜிடி தேர்வுகள்ல ஆவரேஜா எத்தனை கொஸ்டின்ஸ் வந்திருக்குது. ஓகேங்களா? அப்ப அந்த சப்ஜெக்டை எப்படி அப்ரோச் பண்ணணும் ஃபர்ஸ்ட், அது முக்கியம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர்ல எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, எளிமையா உதாரணத்துக்கு மேக்ஸ்ல எளிமையா தாராளமா ஒரு 20க்கு ஒரு 18 கொஸ்டின்ஸ் அடிக்கிறது எப்படி, இந்த மாதிரியா ஒவ்வொரு துறை சார்ந்த ஸ்டாஃப்ஸ் வந்து டீட்டெயிலா அடுத்தடுத்த நாட்கள்ல வீடியோஸ் வரப்போகுது. அதை தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அமரன் சீரியஸ், இது எப்பவுமே ஜிடிக்காக ஆரம்பிக்கக்கூடியதுதான். ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல இருந்தும் 20 வினாக்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கஷன் வடிவில கொடுக்க போறக்கூடிய டிஸ்கஷன், அதுவும் அடுத்த வாரத்திலிருந்து தொடங்க போகுது அமரன் சீரியஸ். ஓகேங்களா? தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது குறித்து மேலும் ஏதாவது திரும்பி நிறைய பேர் கேட்கறது எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வீடியோவும் போட்டாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன வயசு இருக்கணும், ஓகே, அதுக்கெல்லாம் தனித்தனியா வீடியோவும் போட்டாச்சு, ஷார்ட்ஸும் போட்டாச்சு. ஓபி சர்டிபிகேட் எப்படி எடுக்கணும் அதுக்குன்னு ஒரு தனியா ஷார்ட்ஸும் இன்னைக்கு வந்துடும். ஓகே, அப்ப எல்லாமே டீட்டெயிலா ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனல்ல போயிட்டு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துக்கோங்க. அதை தாண்டி ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் பட்சத்துல வந்து கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க, எங்களுடைய டீம் வந்து ரிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you.